ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்தை சூரி நாகம்மா பார்ப்போம். இந்தியா முழுவதும் ஜனவரி பதினைந்தாம் தேதி மாட்டுப் பொங்கல் என்று மக்கள் காளைகள் மற்றும் பசுகளுக்கு ஓய்வு கொடுத்து அவர்களை அலங்கரித்து மற்றும் மணிகளாலும் மாலைகளாலும் பூஜை செய்து வணங்கி நன்றி தெரிவிக்கும் ஒரு நாள். அந்த நாளில் ஒவ்வொரு ஆண்டும் நான் மலை மற்றும் பகவானின் பழைய மண்டபத்திற்கு இடையில் அமைந்துள்ள பசு லட்சுமியின் சன்னதிக்கு செல்வேன். எப்பொழுதும் என் மனம் லட்சுமியின் கடைசி நாளை நோக்கி செல்லும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அந்த நிகழ்வுக்கு நான் சாட்சியாக இருந்தேன். பகவான் லட்சுமியின் அருகில் கைகளை ஊன்றி அவளை அமைதிப்படுத்தி ஆசீர்வதித்தார். பகவான் அந்த இடத்தை விட்டு சென்றதும் லட்சுமி கண்களை மூடிக்கொண்டு அசையாமல் இருந்தாள். அரை மணி நேரத்திற்கு மேலாக அவள் இந்த நிலையில் இருந்தாள். அப்போது சூரிநாகமா லட்சுமியின் தலையை அன்புடன் தன் கைகளால் எடுத்து மடியில் வைத்தாள். லட்சுமி உயிர் பிரிந்ததும் சூரிநாகமா பகவானிடம் அதை தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் லட்சுமியின் சமாதியின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு சூரிநாகமா தனது கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. லட்சுமியின் ஆண்டு விழாவிற்கு முந்தைய நாளில் பகவான் தனது உதவியாளர்களிடம், நாகம்மா வந்தாளா? நாளை லட்சுமியின் சமாதி நாள் என்று அவளுக்கு தெரிவிக்கப்பட்டதா? அடுத்த நாளும் அதே கேள்வியை கேட்டார். அவர் தனது விசாரணையில் விடாப்பிடியாக இருந்தார். நாகம்மா வந்தாள். ஆனால் சிறிது தாமதமாக வந்தாள். நேராக லட்சுமியின் சன்னதிக்கு சென்றாள். பிறகுதான் பகவானை தரிசிக்க வந்தாள். பகவான் சூரி நாகம்மாவை கண்டவுடனே லட்சுமி சந்நிதிக்கு போய்விட்டாயா என்று கேட்டார். பகவான் லட்சுமி, சூரி, நாகம்மா மூவரின் முக்கோணம் என் இதயத்தில் என்றும் பதிந்துவிட்டது. சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் குழந்தை திருமணங்கள் அதிகமாக இருந்தன. திருமணமான பெண் இறந்தால் பையன் மீண்டும் திருமணம் செய்து கொள்கிறான். இருப்பினும் பையன் இறந்துவிட்டால் அந்த பெண் தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு விதவையின் கடினமான வாழ்க்கையை நடத்துவதற்கு விதிக்கப்படுகிறாள். அந்த பெண்ணின் தலை அடிக்கடி மொட்டையடிக்கப்பட்டது மற்றும் அவளது உடையிலிருந்து மிகவும் சாதாரணமாக இருக்கும். அவள் வீட்டை விட்டு வெளியே செல்லவோ அல்லது வீட்டிற்குள் கூட எந்த சமூக செயல்பாடுகளிலும் பங்கேற்கவோ முடியாததால் சமூகத்தால் அவள் கிட்டத்தட்ட ஒதுக்கி வைக்கப்படுகிறாள். எனவே ஆன்மீக அபிலாஷைகளை கொண்ட விதவைகள் உலகில் சோதனைகளுக்கு அடிபணியாமல் ஆன்மீக பாதையில் செல்வது எளிதாகிவிட்டது. அதனால்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் எனது அடுத்த பிறவியில் குழந்தை விதவையாக பிறக்க விரும்புகிறேன் என்றார். நீங்கள் குழந்தை விதவையாக இருந்தபோது எல்லாவிதமான சோதனைகளிலிருந்து காப்பாற்றப்படுகிறீர்கள். ஆன்மீக சாதனாவிலிருந்து ஒருவரின் நேரத்தையும் மனதையும் ஒதுக்கி வைக்கும் ஈர்ப்புகள் மற்றும் கவன சிதறல்கள் எதுவும் இருக்காது. சூரி நாகம்மாவின் வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. வசதியான குடும்பத்தில் பிறந்த இவர் இளமையிலேயே பெற்றோரை இழந்தார். அவள் மிகவும் இளமையாக இருந்தபோது திருமணமானவள். திருமணமான பன்னிரண்டு வருடங்களில் கணவனை இழந்தாள். நாகம்மா எப்போதும் ராமரின் பணிவான மனைவியான சீதையின் வழியில் தன்னை கற்பனை செய்து கொண்டாள். எனவே இந்த சோகம் கணக்கிட முடியாத அளவுக்கு இதயத்தை உடைக்கிறது. யாரையும் பார்க்கவோ எதையும் சாப்பிடவோ மறுத்து அடிக்கடி தன் அறையில் தன்னை பூட்டிக் கொள்வாள். இதன் விளைவாக அவள் பலவீனமான மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுவாக இருந்தாள். ஆயினும் கூட இந்த துரதிர்ஷ்டத்தின் மத்தியில் மக்கள் பாடுவதையோ அல்லது மகான்கள் மற்றும் முனிவர்களை பற்றி பேசுவதையோ கேட்பதில் அவள் மிகுந்த நிம்மதியை கண்டாள். இது துறவிகளை பற்றி படிக்க அவளை தூண்டியது. அது அவர்களுடன் பழக வேண்டும் என்ற ஏக்கத்தையும் அதிகரித்தது. விதைக்கப்பட்ட இந்த ஆன்மீக விதை விரைவிலேயே ஒரு மரமாக அல்ல, அழகான மலர்களின் தோட்டமாக மலர்ந்தது. பள்ளிக்கு செல்ல முடியாததால் நாகம்மா தனது தாய்மொழியான தெலுங்கை தானே கற்றுக்கொண்டார். அவர் ராமாயணம், மகாபாரதம் மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற இந்திய இதிகாசங்களை படித்தார். அவள் குறிப்பாக பாகவதத்தில் ஒரு குறிப்பிட்ட அத்தியாயத்திற்கு ஈர்க்கப்பட்டாள். அங்கு இறைவன் குழந்தை கபிலனாக தோன்றி தன் தாயான தேவஹூதிக்கு சுயசாதனை எப்படி அடைவது என்று அறிவுறுத்துகிறார். இதுவே நாகம்மாவின் வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்தது. எல்லாவிதமான ஆன்மீக நூல்களின் மீதும் தாகம் கொண்டவள்.
ஒரு நாள் இரவு நாகம்மா ஒரு அழகான கனவு கண்டாள். அதில் தட்சிணாமூர்த்தியை போன்ற ஒரு சித்த புருஷர் தோன்றினார். பிரகாசமான ஒளி சித்த புருஷரை சூழ்ந்தது. நாகம்மா எழுந்து அவர் முன் சாஷ்டாங்கமாக வணங்க விரும்பினாள். ஆனால் அவள் கனவில் இருந்து திடீரென விழித்தாள். அவள் மிகவும் ஏமாற்றம் அடைந்தாள். மேலும் ஒரு புனித முனிவரை சந்தித்து சேவை செய்ய வேண்டும் என்ற அவளது ஆவல் மேலும் தீவிரமானது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமா ரமா புப்போட்டு.